ஹாய் உறவுகளே, நான் உங்கள் இந்த காட்சியை பாருங்கள் sagubar voice. என்னடா உடனே இந்த காட்சியை பாருங்கன்னு சொல்லிட்டு எந்த காட்சியும் காமிக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்களா? காமிக்கிறேன் இருங்க. இப்போ நான் சவுதி அரேபியா ஏர்போர்ட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். Jeddah ஏர்போர்ட்டில், இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதாவது ஏர்போர்ட்டில் பொதுவாக வந்து வெளிநாடுகளில் வந்து பயணம் செய்வாங்க. நான் பல பேசஞ்சரை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதான் எத்தனையோ பேர் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதாவது என்ன மேட்டுன்னா, வயசானவங்க வருவாங்க, உமரா பண்ணுறதுக்கு வருவாங்க. எத்தனையோ பேர் வாராங்க போகிறாங்க. பல விஷயங்கள் பல பேருக்கு எதுவுமே தெரியுது கிடையாது. என்ன காரணம் தெரியுமா? ஏதோ ஒரு சாதாரணமாக வாரம் போகிறோம், நம்ம பஸ் ஸ்டாண்டில் வர மாதிரி போகணும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் ஏர்போர்ட்டை பொறுத்தளவு அந்த மாதிரி கிடையாது. அப்புறம் எந்த மாதிரிரா அப்படின்னு கேட்குறீங்களா? தெளிவாக சொல்கிறேன் கேளுங்க. அதாவது நீங்கள் பொதுவாகவே ஒரு ஏர்போர்ட்டுக்கு வாரீங்க. ஏர்போர்ட்டுக்கு வந்தாவே என்ன செய்வாங்க, ஏர்போர்ட்டுடைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளே போன உடனே கவுண்டரில் போயிட்டு உங்களுடைய செக்கிங் பண்ணணும். அது எல்லாத்துக்குமே தெரியும். போன உடனே உங்கள் பாஸ்போர்ட்டை கொடுத்த உடனே உங்கள் லக்கேஜெலாம் போட்டதுக்கப்புறம் நீங்கள் நேராக உள்ளே போவீங்க. உள்ளே போனதுக்கப்புறம் எமிகிரேஷன்லாம் முடியணும். எமிகிரேஷன்னா என்ன? நீங்கள் வந்து எந்த நாட்டுக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய விசாவை பார்த்து உங்களுடைய பாஸ்போர்ட்டில் சீல் குத்துவாங்க. உள்ளே போயிடுவீங்க. உள்ளே போனதுக்கு அப்புறம் தான் இருக்குது வேடிக்கவே. என்ன காரணம்னா, எந்த கேட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரிய மாட்டுது. அதாவது கொஞ்சம் படித்தவன் ஏதோ பார்த்து போயிடுறான். ஆனால் ரொம்ப வேறு. நான் வந்து Jeddah ஏர்போர்ட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கனால பல பேர் வயசானவங்க தான் வராங்க. வயசானவங்க எதுக்கு வராங்கன்னா உமரா பண்ணுறதுக்கு வராங்க. பல பேர் புருஷன் பொண்டாட்டியாக வராங்க, வயசானவங்க ஆள் மட்டும் தனியாக வராரு. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஒரு ஆள்லாம் பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட்டை தொலைச்சிக்கிட்டு உட்காந்துட்டு மூணு நாள் உட்காந்துருந்தாருங்க. ஒரு வயசானவர் பாவம், நம்ம கேரளாவை சேர்ந்தவர். அப்படிப்பட்டெல்லாம் ஆட்கள்லாம் இருக்காங்க. அதுக்கப்புறம் மூணு நாள் கழித்து அதன் பிறகு போய் வெளியே தெரிஞ்ச ஆள்கிட்ட போய் எம்பசியில் போய் ஒயிட் பாஸ்போர்ட் எடுத்து அதுக்கப்புறம் தான் அவங்கள ஊருக்கு அனுப்பி வச்சாங்க. மூணு நாள் அந்த ஏசிக்குள்ளேயே கிடந்தார். உள்ளே உள்ளே போயிட்டால் வெளியே வர முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதனால் வெளிநாட்டுக்கு வர்றவங்க, குறிப்பாக உமராவுக்கு வர்றவங்க, நீங்கள் என்ன பண்ணணும்னா பாஸ்போர்ட்டை பத்திரமா வச்சுக்கிறணும். ஒரு பேக் வச்சுக்கோங்க, சைடு பேக்கில் பாஸ்போர்ட்டை பத்திரமா வச்சுக்கோங்க. அதே மாதிரியே போர்டிங் கார்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிக்கெட்டு, அதையும் ரொம்ப பத்திரமா வச்சுக்கிறணும். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகவும் கஷ்டம். சரி, ஒரு விஷயம் அப்படி இருக்கட்டும். இன்னொரு விஷயம், அதாவது இந்த மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வராங்க, இல்லை கூட்டமாக வராங்க, குரூப்பில் வராங்க. ரொம்ப பேர் என்ன செய்கிறாங்க தெரியுமா? பாத்ரூமுக்கு போகிறாங்க. வயசானவங்க பாத்ரூமுக்கு போகிறாங்க. பாத்ரூமுக்கு போகும்போது என்னென்னா அவங்களுடைய பாஸ்போர்ட்டையும் போர்டிங் கார்டையும் கொடுத்துட்டு போயிடுறாங்க. யார்கிட்ட? ஒன்றா வந்தவங்ககிட்ட. பாத்ரூமுக்கு உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது நம்ம எந்த இடத்துக்கு போனோம்னு தெரிய மாட்டுது.
இது வந்து நான் சிரிக்கிறதுக்காக சொல்லலைங்க, இது வந்து எல்லாருமே கவனமாக கேளுங்க. அதாவது என்னென்னா, ஒரு வயசானவர் உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது நம்ம எந்த இடத்துக்கு வந்தோம் எந்த இடத்துக்கு போனோம் தெரிய மாட்டுது. அப்படியே ஃபுல்லாக ரவுண்ட் அடிக்கிறாரு, ஏர்போர்ட்டை ஃபுல்லாக ரவுண்ட் அடிக்கிறாரு. கடைசியில் பார்த்தா அந்த ஃப்ளைட்டு மிஸ் ஆயிடுது. இப்படி எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களும் போக முடியலை, வந்தவங்களும் போக முடியலை, வந்தவங்களாம் போய் விட்டு போயிடுவாங்க, வேறு என்ன செய்ய முடியும்? அதனால் எப்பவுமே பாத்ரூமுக்கு போனாலும் சரி, கடைக்கு போனாலும் சரி, வெளியே போனாலும் சரி, பாஸ்போர்ட்டு போர்டிங் கார்டு ரெண்டையும் பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் அந்த கேட்டை சொல்லிடுவாங்க. நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னு சொன்னால் பாஸ்போர்ட்டை வந்து போர்டிங் கார்டு கொடுத்தீங்கன்னா அந்த கரெக்டாக அந்த கேட்டை சொல்லிடுவாங்க, நீங்கள் அங்கே போயிடலாம். ஆனால் எதுவுமே இல்லாமல் நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப சிரமம். ஏகப்பட்ட பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் மக்களே, கொஞ்சம் வயதானவங்களை வந்து நீங்கள் வெளிநாடுக்கு அனுப்புனீங்கன்னா, குறிப்பாக சவுதி அரேபியாவுக்கு உம்ரா பண்ணுறதுக்கு அனுப்புனீங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லி அனுப்புங்க. பாஸ்போர்ட்டையும் போர்டிங் கார்டையும் பத்திரமா வச்சுக்கோங்க. உங்கள் பேக்லேயே தொங்க விட்டுக்கோங்க. யாராக இருந்தாலும் சரி, யார்ட்டையும் மொத்தமாக கொடுத்துடாதீங்க, எல்லாம் தனித்தனியாக வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த பதிவு. இனி வரும் காலங்களில் இது போன்ற அவேர்னஸ்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்லிக்கிட்டே இருப்போம். அடுத்த பதிவில் நான் சந்திக்கிறேன். ஏன்னா அதிகமாக பேசினாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க. அதனால் அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். இப்போ என்னென்னா, பாஸ்போர்ட்டையும் போர்டிங் கார்டையும் பத்திரமா உங்களுடைய பேக்கிலே வச்சுக்கோங்க, யார்ட்டையும் கொடுத்துடாதீங்க. இனிமேல் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களது விடைபெறுவது உங்களுடைய sagubar voice. இந்த காட்சியை பாருங்க.
சகுபரின் குரலோங்கிருக்கும் அதுதான் sagubar voice.